Tamil horoscope TV நேயர்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். கும்பராசிக்கு இந்த 2019 வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் நம்ம பார்த்துடலாம். அதாவது 10வது வீட்டில் குரு சுக்கிரன் இருக்கிறாங்க. 11வது வீட்டில் சூரியன் புதன் சனி, 12வது வீட்டில் கேது, 2வது வீட்டில் செவ்வாய், 6வது வீட்டில் ராகு இருக்காங்க. பொதுவாக இந்த கும்பராசிக்கு 2019 வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருஷம்னே சொல்லலாம். ஏன்னா கிரக நிலைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம இனி பலன்களை பார்க்கலாம். கும்பராசியோட அதிபதியான சனி பகவான் வந்து 11வது வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு ரொம்ப நல்ல அமைப்பு. 11வது வீட்டில் சூரியன் புதனோட சேர்ந்திருக்காரு. இதனால வாழ்க்கையில வந்து ஒரு திருப்தியான சூழ்நிலை ஏற்படும். நண்பர்கள் மூலியம் மகிழ்ச்சி கிடைக்கும். எடுத்த காரியங்கள் வந்து வெற்றி கிடைக்கும். எடுத்த காரியங்கள்ல வந்து வெற்றி கிடைக்கும். நீங்க வந்து எதையும் ஒரு கஷ்டப்பட்டு பெற வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க எளிமையா ஒரு முயற்சி செய்தாலே உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதான் 10வது வீட்டில் இருக்கிற குரு சுக்கிரன் காரணமாக கணவன் மனைவி மூலியமா ஒரு நல்ல வருமானங்கள் ஏற்படும். கணவன் மனைவி மூலியமா ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல புதிய வேலைகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளும் சிறப்பாகவே இருக்கும். இரண்டாவது வீட்டில் இருக்கிற செவ்வாய் காரணமாக இடம், மனை, வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். சகோதர சகோதரி வழிகளில் ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு கிடைக்கும். 12வது வீட்டில் இருக்கிற கேது காரணம் சில விரயங்கள் அவ்வப்போது ஏற்பட்டிருக்கும். இதில் சில மனக்குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். சொந்தக்காரங்க மூலியமா சில மனக்குழப்பங்கள், பக்கத்தில் உள்ளவங்க மூலியமா சில மனக்குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த வகையில ராகு மற்றும் கேது பார்த்தீங்கன்னா வர மார்ச் மாதம் 7ஆம் தேதி கேது வந்து உங்களுக்கு 11வது வீட்டுக்கும் ராகு வந்து உங்களோட 5வது வீட்டுக்கும் பயிற்சி அடைகிறாங்க. இந்த ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பயிற்சியாகவே அமையும். சென்ற ராகு கேது பயிற்சி, சென்ற ஆண்டு நடைபெற்ற ராகு கேது பயிற்சிகள் எல்லாம் விட இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி கிடையாது. சனி தொடர்ந்து 11வது வீட்டிலேயே உங்களுக்கு இருப்பார். இது ஒரு நன்மை தரும் அமைப்பாகவே இருக்கும். 10வது வீட்டில் இருக்கிற குரு பகவான் மூலியமா உங்களுக்கு தொழில் சிறப்படையும்னு சொல்லியிருந்தேன். இது இல்லாமல் வெளி உலகத்துல உங்களோட புகழ், கௌரவம் போன்றவை சிறப்பாகவே இருக்கும். சொந்த தொழில் செஞ்சுட்டு ஒரு நல்ல மரியாதையும் நல்ல பேரும் கிடைக்கும். 29/3/2019 அன்னைக்கு 10வது வீட்டிலேருந்து 11வது வீட்டுக்கு பயிற்சி அடைகிறாரு. 10லேருந்து 11 அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் ஒரு மாத காலம் மட்டுமே அங்கே இருந்துட்டு 24/4/2019 அன்னைக்கு மீண்டும் 10வது வீட்டுக்கே பயிற்சி அடைகிறார் வக்கர நிலையில. ஸோ வக்கர நிலையில தொடர்ந்து 10வது வீட்டில் இருக்கிற குரு பகவான் நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு 11வது வீட்டுக்கு முறையான பயிற்சி அடைவார். ஸோ இந்த வருட இறுதியில வந்து 11வது வீட்டுக்கு போற குரு பகவான் காரணமாக கண்டிப்பா பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து இருக்கிற 12 ராசிகள்ல பார்த்தீங்கன்னா அதிக நன்மை பெறக்கூடிய ராசிகள்ல கும்ப ராசியும் ஒரு ராசியாவே சொல்லலாம். ஏன்னா கிரக நிலைகள் தொடர்ந்து சாதகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த வருடம் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி போன்று உங்களுக்கு சாதகமான பயிற்சியாவே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த வருடம் வந்து ஒரு நல்ல வருடமா உங்களுக்கு அமையும். ஸோ இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திட்டு வாழ்க்கையில முன்னேறத்துக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த வருடம் நீங்கள் வணங்க வேண்டிய விஷயங்கள், வணங்க வேண்டிய இறை வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திங்கள்தோறும் சிவபெருமானை வணங்கி வர்றது ரொம்ப நல்லது. பெண்கள் வந்து சிவன் கோயிலில் இருக்கிற அம்பாளை தரிசனம் செய்து வர்றது உங்களுக்கு பல நன்மைகளை கண்டிப்பாக தரும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்திருந்த அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற ராசி பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தமிழ் ஹாரோஸ்கோப் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.